பற்றி சிறப்பு சொற்பொழிவாற்றிய ஐயா வடிவேல் கிருஷ்ணமூர்த்தி ஐயா அவர்களுக்கு இந்த நூலை பரிசளிக்கிறோம். பசியோடு காத்திருக்கும் பண்பான இதயங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். 379வது தமிழ்நாடு இலக்கிய பேரவை அமர்வு மிக சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. நிறைய நன்றி உரையிலே சொல்ல வேண்டும் என்று நினைத்தால் கூட நேரத்தின் அருமை கருதி மிகச் சுருக்கமாக உரைக்கின்றேன், பொறுத்துக் கொள்ளுங்கள். நம்முடைய அருமை தலைவர் அவர்கள் இந்த அவையை முன்னின்று தலைமை தாங்கி நடத்தி கொடுத்தார்கள். அவருக்கு நல்லழகம்மை செல்லப்பன் அறக்கட்டளை மாதம்பாக்கம் அவர்கள் அவருடைய நூலுக்கு அமுதே வழிகாட்டு என்ற நூலுக்கு ஒரு சிறப்பு பரிசாக, முதல் பரிசாக ரூபாய் 10,000 இந்த மாதிரி மெமண்டோவும் கொடுத்து அவரை வாழ்த்தி இருக்கிறார்கள். அவரை நாமும் வாழ்த்துகிறோம். அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அவருடைய உரையிலே மகாகவி காளிதாசிற்கு அம்மன் சூலத்திலே நாவிலே எழுதினார் என்று சொல்வதைப் போல ஒரு அடியெடுப்பு கொடுத்திருக்கிறார்கள். இங்கே கவிதை பாடக்கூடிய அத்தனை பேருமே மகாகவிகள் தான். அதில் அவர் சொன்ன உடனே ஒரு நினைவுக்கு வந்தது. தட்பமும் வெப்பமும் தக்கபடி வீசிட கொட்டிடும் நல்ல சிறுவாணி பட்டணம் வாழ் ஆய கலைஞர்கள் அத்துணை பேர்கள் இந்த கோயமுத்தூர் தந்த கொடை என்று உடனே எனக்கு ஒரு வெண்பா நினைவுக்கு வந்தது.
எழுதிட்டீங்களா? ஒன்றா எழுதுங்க.
அதனால் அந்த அடியெடுப்பு கொடுத்ததற்காக அவருக்கு மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். தமிழ்தாய் வாழ்த்து பாடிய இணை செயலாளர் திருக்குறள் சுடர் வே. செங்குட்டுவன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வரவேற்புரை நல்கிய அருமை நண்பர் செயலாளர் திராவிடமணி அவர்களுக்கும் இந்த அவையின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அடுத்த அவையிலிருந்து இந்த வெண்பாவினுடைய ஈட்டடியை ஈட்டிக்கொண்டே இருப்பார்கள். அடுத்த நூலாக 1000 வெண்பாக்கள் சேர்த்து ஒரு நூலாக வெளியிட வேண்டும், வெளியிடுவோம் என்கின்ற அறிவிப்பை திராவிடமணி அவர்கள் சொன்னார்கள். அவருக்கும் இந்த அவையின் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதற்கு அடுத்தபடியாக நம்முடைய தலைவருடைய மாணவர் திரு வெங்கடேசன் ஐயா அவர்கள் வந்து ஐயாவுக்கு சிறப்பு செய்து ஒரு நூலை பரிசளித்தார்கள். அவர்களுக்கும் நன்றி பாராட்டுகின்றேன். புலவர் திரு திருநாவுக்கரசு அண்ணா அவர்கள் அமுதே வழிகாட்டு என்கின்ற இந்த நூலை பற்றி மிக சிறப்பாக மீண்டும் ஒரு முறை அந்த நூலை நாம் படிக்க வேண்டும் என்கிற ஒரு நிலையிலே அதை மிகச்சிறப்பாக அதை பற்றிய கருத்துக்களை எல்லாம் சொன்னார்கள். அவர்கள் சொன்ன கருத்துக்களே முக்கியமான ஒரு கருத்து, உலகத்தின் ஆன்மா நூல்தான் என்று குறிப்பிட்டார்கள். ஐயாவை பற்றி சொல்லும் பொழுது தமிழும் நீங்களும் ஒன்றுதான் என்று அவரை சிறப்பித்தார்கள். ஆகையினாலே அவருக்கும் இந்த அவையின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதற்கு அடுத்தபடியாக குறளில் இரவு என்கின்ற அதிகாரத்தை பற்றி புலவர் திரு சாமியப்பன் ஐயா அவர்கள் மிக தெளிவாகவும் சிறப்பாகவும் தன்னுடைய கருத்துரையை சொன்னார்கள். அந்த இரவு என்கின்ற அந்த தலைப்பே நுண்பான் நுழைவுலத்திற்கு சான்று என்று வள்ளுவர் வைத்திருக்கிறார். வள்ளுவருடைய நுண்பான் நுழைவுலத்திற்கு சான்று என்று அந்த தலைப்புக்கே ஒரு சிறப்பு சொன்னார்கள். அதே போல ஈதல், தருதல், கொடுத்தல் இவைகளுக்கெல்லாம் நல்ல விளக்கத்தை சொன்னார்கள். பொதுவாக சங்க காலத்தினுடைய சான்றோர்கள் கொடைத்தன்மை மிக்கவர்கள். அந்த கொடை மிகுத்து புகழப்பட்ட சமுதாயத்தில் வறுமை மிக்கிருந்தது என்பதுதான் உண்மை. அந்த வறுமையை போக்குவதற்கு, நிரந்தர வறுமையை போக்குவதற்கு எந்த அரசனும் முயற்சி செய்யவில்லை. ஆனால் கொடுத்து கொடுத்து கொடையாளி என்ற பெயரை மட்டும் சம்பாதித்துக் கொண்டிருந்தார்கள் என்பதை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். அடுத்தபடியாக தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்ற தலைவர் சூலூர் திரு தங்கராஜ் அவர்கள் கலையும் இலக்கியம் மக்களுக்கே என்ற ஒரு அற்புதமான கருத்தை இந்த மையத்தில் சொன்னார்கள். அவருக்கும் நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். வழக்கமாக முதலில் கடவுள் வாழ்த்து பாடக்கூடிய சிவபாஸ்கர் இடையிலே வந்து ஒரு அற்புதமான ஒரு கண்ணன் பாட்டை பாடினார்கள். அவருக்கும் நன்றி பாராட்டுகிறோம். சிறப்புரை வழங்கிய அருமை நண்பர் சிவசக்தி வடிவேல் அவர்கள், அவர் பெயர் மட்டும் அழைப்பதில் போட்டிருக்கிறது, அவரை பற்றிய விவரம் படிப்பு இதெல்லாம் நாங்கள் தெரிந்து கொள்ள விரும்புகிறோம். அது போடவில்லை. இருந்தாலும் அவர் மிகச்சிறந்த, இதுவரை நாம் பாரதியை பற்றி அவருடைய கவிதைகளை பற்றி பேசுவார்கள், கவிதைகளை சிறப்பை சொல்லுவார்கள். ஆனால் இவர் முழுக்க முழுக்க பாரதியினுடைய வாழ்க்கைக்குள்ளே போய் நாம் படிக்க தவறியது அதுதான், பாரதியினுடைய வாழ்க்கையை படிக்க வேண்டும். அது மிக அப்படியே மனதை தொடுகின்ற வகையில் மிகச் சிறப்பாக சொல்லப்போனால் அது அவருடைய தலைப்பை பாரதி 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 என்பதை விட வியப்புக்குரியவன் பாரதி என்கிற தொடரை இவர் அடிக்கடி சுட்டி காட்டினார். அப்படி ஒரு பொருத்தமான ஒரு பாரதியை நம் கண்முன்னால் இவர் கொண்டு வந்தார். பாரதி பொதுவாக ஒரு பழைய மரபு கவிதைக்கும் பழைய சங்ககால கவிதைக்கும் இப்படிய புது கவிதைகளுக்கும் ஒரு பாலமாக இருந்தார். அப்போதெல்லாம் தேசபக்தி தான் முக்கியம், ராஜபக்தி தான் முக்கியம். இந்த ராஜபக்திக்கு ராகம் பாடி கொண்டிருக்கிறவர்கள் மத்தியிலே இவர் தேசபக்தியை நமக்கு சொல்லிக் கொடுத்தவர் பாரதி. அதனால் பாரதியை பற்றி சொல்லும் பொழுது நிறைய நம்ம அவருடைய உரைநடைகளை நிறைய படிக்கணும். உரைநடையில் தான் அவருடைய வாழ்க்கை என்னங்கிறது நமக்கு தெரியும். அவைகளெல்லாம் இவர் மிக தெளிவாக மிக அற்புதமாக நம்முடைய உரையாற்றினார்கள். இன்னும் அவரிடத்தில் நிறைய செய்திகள் இருக்கிறது. நேரத்தின் அருமை கருதி மிகச் சுருக்கமாக தன்னுடைய உரையை முடித்துக் கொண்டார்கள். அவருக்கும் இந்த அவையின் சார்பாக மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கவிதை நேரம் சுருக்கமாக காலத்தின் அருமை கருதி, அதாவது இந்த கவிதைன்னா பொது கவிதை அல்ல, சென்ற கிழமை நூல் வெளியீட்டில், அதாவது வெண்பா நூல் வெளியீட்டில் பங்கு பெற்ற கவிஞர்களுக்கு வாழ்த்தி ஒரு கவிதை. அதில் 19 கவிஞர்கள் பங்கு பெற்றார்கள். அந்த 19 கவிஞர்களையும் இணைத்து ஒரு கவிதை. இதை மட்டும் படித்துவிட்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வெண்பா விருந்து வாழ்த்துப்பா. தமிழ்நாடு இலக்கிய பேரவை தன்னில் அமிழ்தாம் இனிய வெண்பாக்கள் கமழ தமிழ் மணம் எங்கும் இனிதாய் பரவ எழிலாய் படைத்தார் உவந்து. பேரவை போற்றிடும் பொன்முடியார் ஐயாவின் பேரறிவால் வந்த பெருநூலை பாரறிய வெண்பா விருந்தென்று பேரிட்டு கண்டார்கள் அன்பால் இணைந்து விழா. ஈற்றடிக்கு ஏற்றபடி ஈடில்லா வெண்பாக்கள் போற்றும்படி உள்ளதனை கண்டோர்க்கு ஆற்றல் இதை என்னென்று சொல்ல எழிலான பாவலர்கள் குன்றே போல் வாழ்க புகழ் கொண்டு.
வெண்பா விருந்தின் நெறியாளர் பொன்முடியார் கண்போல் நெறிப்படுத்த 400 வெண்பாக்கள் நூலாக்கினார் தொகுத்து வே. குழந்தைசாமி ஐயா பாலாறு பாய்ந்திடல் போல். அன்னை தமிழுக்கு அன்புடன் பாவலர்கள் தென்னை இளநீர் போல் இன்சுவை வெண்பாவில் மாலை தொடுத்தே அணிந்தார் மகிழ்வுடனே காலை சுடர்போல் ஒளிர்ந்து. பத்துடன் ஒன்பது பாவலர்கள் கூடியே முத்து முத்தாக படைத்தாரே தித்திக்கும் வெண்பாக்கள் 400 வேட்கை தணியாமல் கண்போல் காப்போம் கனிந்து. வெண்பா விருந்து படைத்தோர் வாழ்க. புலவர் பொன்முடியார் ஐயா, முனைவர் திரு குழந்தைசாமி, புலவர் திரு சாமியப்பன், புலவர் திரு சோதிநாதன், புலவர் திரு நாவுக்கரசு, பூவரசி மறைமலை மற்றும் புலவர் சா. குமாரசாமி, பாவலர் தமிழ்மாணிக்கம், கவிஞர் திரு இ. தமிழரசன், கவிஞர் திரு கணேசன் ஐயா, கவிஞராம் வெற்றிவேலன், கவிஞர் செங்குட்டுவன் நண்பர், கவிஞர் குரு பழனிசாமி, கவிஞர் பே. தருமலிங்கம், கவிஞர் க. புனிதவதியார், கவிஞர் கலை பித்தன் பழமன், வில்லவன் கோதை இவர்கள் வியத்தகு கவிஞர் கூட்டம். சொல்லேறு உழவர் கூடி நல் வெண்பா விருந்து தந்தார். நல்லவர் இவர்களுடனே நானும் ஓர் கவிஞனாகி சொல்லரும் வெண்பா தந்தோம் செந்தமிழ் கவிஞர் வாழ்க. தமிழ்நாடு இலக்கிய பேரவை தனிப்பெரும் பேரவையாகும். அமிழ்தான தமிழ் வளர்க்கும் அறிஞர்கள் நிறைந்த அவையாம். அமிழ்கின்ற கவிதை பாடும் கவிஞர்கள் நிறைந்திருப்பர். இமிழ் கடல் சூழ் இனிய நாட்டில் என்றுமே நிலைத்து வாழ்க. நன்றி.